வணக்கம். மதுரை பக்கத்தில் இப்படி ஒரு இடமா, வாங்க போய் பார்ப்போம். மதுரைக்கு பேர் போன கடம்ப மரம், மருத மரம். அந்த கடம்ப மரம் ஒரு வனமாக இருக்கிறத பார்ப்போம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒத்தக்கடை வழியாக இடையார்பட்டி, ஒத்தக்கடையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் இடையார்பட்டின்ற ஒரு கிராமம்.
கீரி கீரி தேவாங்கு
ஒரே கடம்ப மரமும் உசிலை மரம், மிக பார்க்க வேண்டிய ஒரு மரம், ரொம்ப குளிர்ச்சியான ஒரு இடம்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
இந்த மரத்தில் தான் இப்போ மதுரையை சுற்றி ப சுற்றி இருக்கிறதுல இந்த ஒரு இடத்துல தான் இப்போ கடம்ப மரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்,
அந்த மரத்தில் பற்றி தான் இப்போ பார்த்து உள்ளே போய்க்கிருக்கோம். வாங்க அதோட பூ, விதைகள், தண்டுகள்லாம் பார்ப்போம். இந்த ம மரத்தை பற்றியும் நம்ம மதுரை பற்றியும் ஒரு பாப்பா அழகாக செந்தமிழில் ஒரு கவிதை சொல்லியிருக்கு. அதையும் இப்போ கேளுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு நம்ம channel Balamurugan K Ramu YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த பெல் பட்டனை அமைக்கிறங்க. இந்த வனத்துக்குள்ளே வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம யாரும் அந்நியர்கள் யாரும் உள்ளே போக முடியாது. அங்கே உள்ள லோக்கல் ஆள் மட்டும்தான் அப்பப்போ போயிட்டு வந்துருக்காங்க. வெளியாள் யாரும் உள்ளே போக முடியாது, பெர்மிஷன் வாங்கணும். இதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வெள்ளி மலை முருகன் கோவில் உள்ளது. இது என்ட்ரன்ஸில் அந்த கோவில் நல்லா இப்போ பெருசாக இப்போ கட்டியிருக்காங்க. நல்லா பழமையான கோயில். இது பக்கத்துலேயே போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல் நடக்குது. அதுக்கெல்லாம் அலோடே கிடையாது. இதுக்குள்ளே போகணும்னாலே பெர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். எல்லா பேரும் உள்ளே போயிட முடியாது. இந்த இது இது ம மரத்தோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா ஹைட்டாக நல்லா குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு மரம். நம்ம மதுரைக்கு உகந்த மரம்.
உள்ளதான் இருக்குங்க. ஃபுல்லாக கடம்பு ஃபுல்லாக கடம்ப மரமாக தான்.
இதுதான் அதோட விதைகள்.
அதான் எனக்கு எடுக்க சொன்னேன்.
நம்ம கூட ச சதீஷ் அவர்கள் இந்த விதையை சேகரிக்கிறாரு. நான் கொஞ்சம் விதை கொண்டு வந்திருக்கேன். முயற்சி பண்ணி பார்ப்போம் விதையை போட்டு வளருதாண்டு.
உண்மையாக விதை ஆலமரத்தோட அதோட பெருசு சின்னதாக இருக்குது.
உள்ள இந்த மரத்துக்கு அடி இன்னும் நிறையா மரங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது. இதில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்த பல்லுயிர் வாழும் இடமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு இது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நாங்கள் ஒரு அமைப்பாக தான் இந்த வனத்துக்குள்ளே போனோம். வண்டி கடைசி வரைக்கும் போக முடியாது. அந்த கோயிலுக்கிட்டே நிப்பாட்டிட்டு அப்படியே உள்ளே நடந்து தான் போகணும். அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இடம். நம்ம சிட்டிக்குள்ளே ஃபுல்லாக வீடு பிளாட்டு இதாக பார்த்துட்டு இப்படி ஒரு இந்த மாதிரி காடுகளை பார்க்குறது ஒரு அற்புதமான ஒரு இடம். இதுதான் அந்த கடம்ப மரத்தோட காய், பூ, அந்த இலைகள். இந்த பூவைத்தான் நம்ம அன்னை மீனாட்சிக்கு மாலையாக சூடுறாங்க.
வீட்டுக்கு போயிடுச்சா?
கடம்ப மரப்பூ. நீ அந்த பாப்பா பேசுகிறத கொஞ்சம் கேட்போம்.
பதித்த சுவடுகளும் காண கிடைக்கும் பழமதுரை தன் கட்டுக்கோப்பால் இளமதுரை.
சார் அது பாஸ் பண்ண மாட்டியா?
மீசை வளர்த்த பாண்டியரும் பின் களம்பிறர் பல்லவர் சோழர்களும் மண் ஆசை வளர்த்த அந்நியரும் அந்த அந்நியரில் சில கன்னியரும் ஆட்சி புரிந்த தென்மதுரை மீனாட்சியாள் இது பெண்மதுரை. மண்ணை திருட வந்தவரை தன் வயிற்று பசிக்கு வந்தவரை செம்பொன்னை திருட வந்தவரை ஊர் பொசுக்கி போக வந்தவரை தன் சேயாய் மாற்றிய தாய் மதுரை. அரபு நாட்டு சுண்ணாம்பில் கரும்பரைத்து பிழிந்த சாரூற்றி மரபு கவிதை படைத்தல் போல் ஒரு மண்டபம் திருமலை கட்டியதால் கண்கள் மயங்கும் கலைமதுரை. இது கவிதை தமிழின் தலைமதுரை. இன்னும் பல பெருமைகளை சுமந்து கொண்டிருக்கும் நம் மதுரை மண்ணுக்கு ஒரு அழகிய பெயருண்டு, கடம்பவனம். கடம்பவனம் நிறைந்திருந்த பகுதியாக இருந்ததால் மதுரைக்கு கடம்பவனம் என்ற தொன்மையான பெயருண்டு. மதுரைக்கு ஏராளமான பெயர்கள் இருப்பினும் கடம்பவனம் என்றழைக்க இரண்டு வெவ்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. முன்னொரு காலத்தில் தனஞ்சயன் என்றொரு வணிகன் மணவூரில் வாழ்ந்து வந்தான். வேலையின் பொருட்டு வெளியூர் சென்று ஊர் திரும்புகையில் இரவானதால் கடம்பவனத்தில் தங்கலானான். அங்கு சுயம்பாக தோன்றிய சிவலிங்கத்தை வானத்து தேவர்கள் வந்து இரவெல்லாம் அர்ச்சனை செய்யும் பாக்கியத்தை கண்டான்.
பாரதி சார், பாரதி சார் நீங்கள் வாங்கிட்டீங்களா? என்ன சார்? சார் நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்?
தான் கண்டதை மன்னன் குலசேகர பாண்டியனிடம் கூறினான்.
இந்த என்ன அவருக்கு
நம்ப முடியா அதிர்ச்சியில் இருந்த மன்னனின் கனவில் சிவபெருமான் தோன்றி கடம்பவனத்தை திருத்தி நகராக்கு நகராக்குக என ஆணையிட்டார்.
ஆ சார் கார்த்திக் தான். நீங்கள் எனக்கு ஒன்று கொடுத்துருங்க.
மன்னனின் ஆணைக்கிணங்க சிவபெருமானின் ஆணைக்கிணங்க வனத்தை திருத்தி கோவில் எழுப்பியதாக திருவிளையாடற் புராணம் பகிர்கிறது. மேலும் கடம்பவனமாக இருந்த மதுரைதனை இந்திரன் சீர்படுத்தி கோவில் எழுப்பினான் என்று கடம்பவன புராணம் இலீலா சங்கிரக அத்தியாயத்தில் மற்றொரு காரணம் கூறப்படுகிறது.
உங்களுக்கு வரலையா?
இத்தனை மாண்புமிக்க கடம்ப மரத்தை நாமும் பாதுகாப்போம்.
சூப்பர், அருமை அருமை.
பேர் என்னப்பா?
நான்
நெடுநல் வாடையிலிருந்து ஒரு பாடல் பாடப் போகிறேன். புன்கொடி முசுண்டை பொறிபுற வான்பு பொன்போல் பீரமோடு புதல் புதல் மலர பைங்கார் கொக்கின் மென்பறை தொழுதி இருங்கழி பரந்த ஈர வெண்மணல் செவ்வரி நாரையோடு எவ்வாயும் கவர கயலரல் எதிர கடும்புனல் சாஅய் பெயலுழுந்து பெயலுழுந்தெழு எழுந்த பொங்கல் வெண்மலை அகலிரு விசும்பில் துவலை கற்ப.
எழுந்த எழுந்த பொங் பொங்கல்
சூப்பர்.
சிறப்புடா.
பாட்டோட வெக்கம் நல்லா இருக்கு.
யாழ், அடுத்து யாழ் வராங்க. யாழ்
பாடு.
பாடுங்க.
மண்ணுயிர் வேமுற மலஞாலப் புறவென்று பல்லிதாள் சாய்புனல் பரந்தூர்த்தி இகந்தபின் சில்நிதாள் அதல்வார அகல்யாறு கவின்பெற முன்னின்று தமன் காட்டி முயன்றவர் எண்டிகண் பின்னின்று ஏத்தாற்றும் சீர்தேய் அலர்புள் பன்மணற் சினை சினையுகர் சிறுவந்து அண்டார்க்க இன்னவன் சினையெனில் இருதந்து தொங்கினார். நன்றி.
சூப்பர்.
இப்படி ஒரு பொக்கிஷமான இடத்த நம்ம பாதுகாப்பது நம்ம ஒவ்வொருடைய கடமையும். இந்த சேனலை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.